Hi, hello, welcome to Mathematical 60. இந்த வீடியோ நான் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 இருபரிமாண பகுமுடி பார்ட் 2 இந்த சாப்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டம். நீள்வட்டம் சார்ந்த கணக்கில் வந்து இந்த வீடியோ இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீள்வட்டங்கிற டாபிக் பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பாட்டி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸோ இதில் யூஸ் பண்ணுற ஃபார்முலாஸ்ல எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும். எடுத்துக்காட்டு, குவியங்கள் ±2, 0 மற்றும் முனைகள் ±3, 0 உடைய நீள்வட்டத்தின் சமன்பாடு காண்க. அதாவது நீள்வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குவியங்கள் ரெண்டும் முனைகள் ரெண்டு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி தெரியும் நீள்வட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முனைகள் ரெண்டு குவியங்கள் ரெண்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம். தீர்வு. ஸோ ஃபர்ஸ்ட் தீர்வு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குவியங்கள் கொடுத்துருக்காங்க. குவியங்கள் நமக்கு எஸ்ன்னு தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் +2, 0 எக்ஸோட வேல்யூ +2ன்னு எங்கே வரும்? இங்கே. அப்போது ஒயர் வேல்யூ 0 போது அந்த எக்ஸைஸ் மேலே இல்லைங்க வரும். ஸோ அதனால் எஸ் 2, 0. ஸோ குவியத்துக்கு ஆப்போசிட் சைடு ரெண்டு எஸ் டேஸ் நம்ம குடிப்போம். அது -2, 0. ஸோ எக்ஸ்ட்ரா -2ன்னு இந்த லெஃப்ட் சைடில் வரும், கமா 0 எஸ் டேஸ். ஏன்னா குவியத்தை எஸ் மென்ஷன் பண்ணுவோம். முனைகள் +3, 0. ஸோ அதே மாதிரி +3, 0 வந்து பார்த்தீங்கன்னா ஏ இங்கே வரும். அதே மாதிரி -3, 0 ஏ இங்கே. ஸோ இப்போ இந்த 4 பாயிண்ட் நமக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த 4 பாயிண்ட் வச்சு நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தான் இந்த மாதிரி எலிப்ஸ் ஃபார்ம் ஆகும் நீள்வட்டம். ஸோ அப்போ அது எக்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்குது நீள்வட்டம். S S dash equal to 2C. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஸுக்கும் இதுக்கும் இருக்கிற மொத்த வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2C, அதாவது மொத்த டிஸ்டன்ஸ் மற்றும் 2C equal to 4. So இந்த ரெண்டு டிஸ்டன்ஸும் இங்கேயும் ரெண்டு இங்கேயும் ரெண்டு. ஸோ மொத்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4, அதாவது 2C equal to 4. A A dash அதாவது இந்த முனைகளுக்கு ரெண்டுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 6. ஏன்னா இங்கேயும் 3 இங்கேயும் 3. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 6. So 2A equal to 6. அதாவது பார்த்தீங்கன்னா மொத்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2A. இது வந்து நான் சொன்ன நீரோட டாபிக் வந்து தெரியும். எது 2C எது 2Aங்கிறது உங்களுக்கு அதை பார்த்தா தெரியும். அதாவது ரெண்டு முனைகள் கிடைப்பட்ட டிஸ்டன்ஸ் 2A, ரெண்டு குவியங்கள் கிடைப்பட்ட distance 2C. So equal to 4.
ஸோ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா c equal to 2. So அதாவது 2 2 டைம்ஸ் வரும்போது சி 2, அதே மாதிரி 2 3 டைம்ஸ் வரும்போது ஏ ஈக்குவல் டு 3. எதுக்கு நம்ம இதை கண்டுபிடிச்சோம்னா பி ஸ்கொயர், அதாவது பி ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிக்கிறது. நம்ம நீள்வட்டங்கிற டாபிக்லேயே பார்த்துருப்போம். பி ஸ்கொயர் கண்டுபிடிக்க ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா b square equal to a square minus c square. இதை கழிச்சிங்கன்னா பி ஸ்கொயர் வேல்யூ கிடைச்சிடும். அதாவது பி ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் நம்ம கண்டுபிடிச்சோம்னா ஏ, அதாவது 3 ஸ்கொயர், அதாவது ஏ ஸ்கொயருக்கு வந்து 3 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், சி கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ 3 ஸ்கொயர் போடும்போது 9. ஸோ இப்போ சி ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் சி ஸ்கொயர் வந்து 2. So 4 equal to 5. So B ஸ்கொயரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 5. ஸோ இப்போ நமக்கு பி வேணும்னா √5 வரும். ஸோ நெட்டச்சு எக்ஸ் அச்சு ஏ கிரேட்டர் தன் பி. ஏன் ஏ கிரேட்டர் தன் பினா ஏ வந்து வேல்யூ 3, அதே மாதிரி பியோட வேல்யூ பண்ணால் √5. ஓகேங்களா? ஏன்னா ஸ்கொயர் போகணும் அடுத்த √5. ஸோ அப்போ இதில் கம்பேர் பண்ணாவே தெரியும் ஏயோட வேல்யூ தான் பெருசு. அதனால ஏ கிரேட்டர் தன் பி. அதனால ஏ கிரேட்டர் தன் பிங்கும்போது ஏயோட வேல்யூ ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நெட்டச்சு எக்ஸ் அச்சா இருக்கும். இது அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது பியோட வேல்யூ ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ஒய் அச்சு நெட்டச்சா இருக்கும், எக்ஸ் ஏயோட வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கனால நெட்டச்சு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சா இருக்கு. ஸோ அதனால தான் இந்த Ellipse எக்ஸ் அச்சை பேஸ் பண்ணி சிமெட்ரிக்காக இருக்கு. ஸோ இப்போ நமக்கு தெரியும், அதாவது எக்ஸ் நெட்டச்சா இருந்தால் என்ன ஃபார்மான்னு சொல்லிட்டு x minus h the whole square by a square plus y minus k the whole square by b square equal to 1. So இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் a square greater than b square. மையம் 0, 0 மற்றும் குவியம். ஸோ மையம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேருந்து கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம்? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2, 0, இங்கேயும் 2, 0. அப்போ இந்த சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 0, 0 தான். ஏன்னா இதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் இருந்தாலும் 0, 0 பாயிண்ட் தான் இருக்கும். ஸோ நம்ம இந்த கிராஃபை போட்டு மையத்தை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ குவியம் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஹெச் கமா கேங்கிறது மையம், சிங்கிறது வேல்யூ. அதே மாதிரி குவியம் வந்து பார்த்தீங்கன்னா S h, h minus c, h minus h plus k. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு ஏபிசி வேல்யூ தெரியும், ஹெச் கமா கேவும் தெரியும். அதை அப்படியே சப்ஸ்டிடியூட் பண்ணா சமன்பாடு கிடைச்சிருமா? ஸோ நீள்வட்டத்தின் சமன்பாடு. ஸோ இதுதான் formula. X minus h the whole square. X minus ஹெச்னா ஹெச்ங்கிறது என்ன? இங்கே தான் மையம் தான். ஹெச் கமா கே ரெண்டுமே 0 0. அப்போ என்ன? X square. So x square divide by a ஸ்கொயருங்கிறது எவ்வளோ? 3. அப்போ ஏ ஸ்கொயர் வரணும் 9 plus y minus k square. So K இங்கே 0. அப்போ என்ன ஆகும்? Y square. So y square divide by b ஸ்கொயரோட வேல்யூ என்ன? ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், பி ஸ்கொயர் வேல்யூ 5. ஸோ அப்போ 5 divide by 5 equal to formula இருக்கிற 1 அப்படியே. ஸோ தேர்ஃபோர் கேட்டிருக்கிற நீள்வட்டத்தின் சமன்பாடு x square divide by 9 plus y square divide by 5 equal to 1. எடுத்துக்காட்டு, மையத்தொலை தகவு 1/2, குவியங்களில் ஒன்று 2, 3 மற்றும் ஒரு இயக்குவரை x equal to 7 உடைய நீள்வட்டத்தின் சமன்பாடு காண்க. மேலும் நெட்டச்சு குற்றச்சு நீளங்களை காண்க. ஸோ நீள்வட்டத்தோட மையத்தொலை தகவு கொடுத்துட்டாங்க, குவியங்கள்னு கொடுத்துட்டாங்க, குவியங்கள் ஒன்று கொடுத்துருக்காங்க, இயக்குவரை கொடுத்துட்டாங்க. ஸோ இதை வச்சு நீள்வட்டத்தின் சமன்பாடு கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஸோ மேலும் நெட்டச்சு குற்றச்சு நீளங்களை காண்க சொல்றாங்க. தீர்வு.
கூம்பு வளைவரையின் வரைப்படி, அதாவது கூம்பு வளைவின் சொல்லிட்டு ஒரு டாபிக் பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் வளைவு வந்து பார்த்தீங்கன்னா அது பரவளையமான நீள்வட்டமாக இருக்கிற ஒரு கண்டிஷன் பார்த்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா நகரும் புள்ளிக்கும் ஸோ அந்த குவியத்துக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸு டிவைட் பை பிஎம், ஓகேவா? ஸோ அதாவது கான்ஸ்டண்ட்டாக இருக்க ஒரு லைனுக்கும் அந்த ஒரு பாயிண்ட்டுக்கும் நகரும் புள்ளிக்கு இருக்க டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மையத்தொலைத்தகவு. அதாவது நீங்கள் அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மீனிங். ஸோ இந்த சிம்பிளிகேஷன் பர்பஸ்க்காக எஸ்பி ஸ்கொயர், அதாவது ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணுவோம். பிஎம் அங்கே போகும்போது இ ஸ்கொயர் பிஎம் ஸ்கொயர்னு வந்துடும். ஈங்கிறது தான் மையத்தொலைத்தகவு. ஸோ அவங்க கொடுத்தாங்க 1/2ன்னு சொல்லிட்டு, அதனால 1/2 ஸ்கொயர் வந்து 1/4, ஓகேவா? எஸ்பி ஸ்கொயருங்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்ங்கிறது குவியம், இங்கிறது பார்த்தீங்கன்னா நகரும் புள்ளி, ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் நம்ம கொடுத்துட்டாங்க. ஸோ எஸ்பியில் வந்து ஸோ இன்னொரு பாயிண்ட் தெரியாது. ஸோ அப்போ தெரியாத வந்து எக்ஸ் ஒய்னு வச்சுட்டோம். அப்போ ரெண்டு பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா x1 y1 வச்சிட்டிங்கன்னா தெரியாத வேல்யூஸ் x2 y2ன்னு வச்சிட்டிங்க. அதாவது x2 y2 வெறும் எக்ஸ் ஒய்னு வச்சுக்கோம். ஸோ x2 minus x1, அதாவது ரெண்டு பாயிண்ட் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கும் போது எதுக்கு ஸ்கொயர் பண்ண தெரிஞ்சா அந்த ரூட்டை போக வைக்கிறதுக்காக தான். So root x2 minus x1 அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ ரெண்டு பாயிண்ட் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்க root of x2 minus x1. So அப்போ இந்த ரூட் இந்த ஸ்கொயர்னால போயிருது. x2 minus x1ங்கிறது x2 இடத்துல வெறும் எக்ஸ் மட்டும் இருக்குது. எக்ஸ் மைனஸ் x1ங்கிற இடத்துல நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் பார்த்தீங்களா 2. So minus 2 the whole square plus y2 இடத்துல ஒய் மட்டும் இருக்குது. ஒய் மைனஸ் நமக்கு ஆல்ரெடி குவியம் தெரியும் எஸ்ங்கிற பாயிண்ட் 3. ஸோ அதாவது எஸ்ங்கிறது தான் குவியம், S 2, 3. So 3 the whole square equal to 1/4 மையத்தை கொடுத்துருக்காங்க. பிஎம் ஸ்கொயர், பிஎம் ஸ்கொயருங்கிறது பார்த்தீங்கன்னா இயக்குவரை. ஸோ இயக்குவரை அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இன்செட் வரும்போது என்ன ஆகும்? -7. ஸோ அப்போ இயக்குவரையோட சமன்பாடு வந்து பண்ணால் x minus 7 the whole square, ஏன்னா பிஎம் ஸ்கொயருங்கிறனால. ஸோ இப்போ இதை சிம்பிளை பண்ணி எழுதுனீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா a minus b the whole square plus a minus b the whole ஸ்கொயர்னு ஃபார்முலா. அதே மாதிரி இங்கே ஏ மைனஸ் பிசி. ஸோ இதெல்லாம் நீங்கள் போட்டு சிம்பிளை பண்ணி எழுதுனீங்கன்னா 3x square plus 4y square minus 2x minus 2 24y plus 3 equal to 0ன்னு கிடைக்கும். அதாவது அந்த சமன்பாடு இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு தெரியும் நீள்வட்டத்தின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மேட் திட்ட வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். இதனால் நம்ம இந்த ஈக்குவேஷன் எடுத்தோம்னா நீங்கள் அடுத்த நெக்ஸ்ட் வரும்போது பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ அப்போ இந்த திட்ட வடிவத்தில் தான் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த ஈக்குவேஷன், அதாவது நீள்வட்ட சமன்பாடு நம்ம இப்படி கண்டுபிடிச்சிருக்கோம். இது இதுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா ஸோ அவங்க கேட்ட எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கலாம். அதாவது குற்றச்சு நீளம், நெட்டச்சு நீளம். ஏன்னா ஏ வேல்யூ வேணும், அதே மாதிரி நெட்டச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியோட வேல்யூ வேணும். ஸோ இந்த ஃபார்மேட்டு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸை மட்டும் தனியாக எடுக்கிறோம். அதாவது 3xும் 2x மட்டும் தனியாக எடுக்கிறோம். அப்போ 3x square minus 2x வந்து இது 3 காமனாக இருக்குது. அதாவது இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இடத்துல முன்னாடி எதுவும் கிடையாது, அதனால 3 மட்டும் வெளியே இருக்கும். ஸோ 3 வெளியே எடுத்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் பதிலாக இதில் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், x minus 1 the 1 by 3 the whole square அப்படி போட்டிங்கன்னா இந்த ரெண்டு வேல்யூவும் வந்து பார்த்தீங்கன்னா டேலி பண்ண மாதிரி உங்களுக்கு வேல்யூ கிடைக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 3 into x minus 1 the whole square plus 4 into, அதே மாதிரி இந்த ஒய் ஸ்கொயரையும் இந்த ஃபோர் ஒய்யும் த்ரீயும் போட்டிங்கன்னா, ஃபோர் காமன் வெளியே எடுத்துட்டிங்கன்னா y square minus 24 y plus 3 அப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதோட வந்து பார்த்தீங்கன்னா 4 into y minus 3 the whole square. அதாவது இந்த சிம்பிளிகேஷன் பர்பஸ்க்காக, அதாவது x minus h whole square minus k format கொண்டு வரணுங்கிறதுக்காக இது இப்படி சிம்பிளை பண்ணி எழுதிருக்கோம், ஈக்குவல் டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் தெரியும். அது மாதிரி நீள்வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குவியங்கள் ஒன்று அது மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போது அவங்க கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்டூ, அதாவது இதில் 2 கமா 3க்கு நமக்கு ஒரு பாயிண்ட் தெரியும். ஸோ அப்போ எக்ஸை டூனும், ஸோ இந்த எக்ஸ் இடத்துல டூ போடும்போது என்ன ஆகும்னா 2 minus 1 divide by 3 இருக்கும், 1 by 3ன்னு வரும். ஸோ ஒன் ஸ்கொயர் பண்ணும்போது 1 by 9 plus 4 into ஒய்ங்கிறது 3. So அப்போ என்ன பண்ணும்? இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த கொடுத்துருக்க குவியத்தை வச்சு நம்ம இந்த ஏங்கிற ஒரு ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். ஏன்னா அது வட்டத்தின் மேலே சமன்பாடை வச்சு சிம்பிளை பண்ணும்போது 100 பை 3 நமக்கு கிடைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா 4 into 9 100 by 3. Next slide பார்க்கும்போது புரியும். ஸோ இப்போ லாஸ்ட் லைனில் கண்டுபிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சிருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 divide by 1 by 9 4 into 100 by 3ன்னு சொல்லிட்டு, அதாவது இந்த பரவளையத்து மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் போகுது பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற ஒரு பாயிண்ட். அதாவது கொடுத்துருக்க வேல்யூ வச்சு கம்பேர் பண்ணி ஏங்கிற ஒரு பாயிண்ட்டை கண்டுபிடிச்சு அது இதில் சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது 100 பை 3ன்னு கிடைக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஜென்ரல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க? எக்ஸ் மைனஸ் ஹெச்ங்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் ஹெச்ங்கிற அப்படியே 1 by 3 whole square வச்சுக்கிறாங்க. டிவைட் பை என்ன பண்ணணும்? நமக்கு இந்த 3 வந்து 100 பை 3 கீழே கொண்டு வராங்க. ஸோ இப்போ கீழே கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா இங்கே ஆல்ரெடி ஒரு 3 இருக்குது. அது கீழே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த த்ரீயோட மல்டிபிள் பண்ணும் 9. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேலே மல்டிபிள் பண்ணிருக்கு, கீழே வரும்போது கீழே வந்துடும். அதாவது எப்படின்னா 1 பை 3ன்னு வரும். ஸோ அப்போ அதனால கீழே வந்து மல்டிபிள் பண்ணும்போது 1 பை 3னா இந்த த்ரீயோட மல்டிபிள் பண்ணும்போது 9, ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா plus y minus 3 whole square. அதாவது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம்? டிவைட் பண்ணுறோம். இந்த 100 டிவைட் பண்ணால் இது ஒன்று வந்துருச்சா? அப்போ 100 டிவைட் பை 3 போடும்போது இந்த 3 கீழே மல்டிபிள் பண்ணும்போது 100 பை 9. இங்கே 100 பை 3 போடும்போது y minus 3 whole square, இந்த ஃபோர் இங்கே போகும்போது த்ரீயோட மல்டிபிள் பண்ணும்போது 12 ஆயிரும். ஸோ இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மெட்டில் வந்துருச்சா? ஸோ இப்போ இந்த ஏ ஸ்கொயரோட இந்த 100 பை 9உம் பி ஸ்கொயர் இந்த 100 பை 12 கனெக்ட் பண்ணிங்கன்னா நெட்டச்சு நெட் குற்றச்சின் இது கண்டுபிடிச்சிடலாம். அதாவது நிலோடி சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டு இந்த நீளம் கண்டுபிடிக்கிறதுக்காக இவ்வளோ ஸ்டெப் போடுறோம். ஸோ நெட்டச்சு நீளம் நமக்கு தெரியும் 2a. So அப்போ வந்து இங்கே ஏ ஸ்கொயர் தான் கொடுத்துருக்காங்க. அப்போது ஏ ஸ்கொயர்னா ரூட் பண்ணணும். அதாவது இந்த மொத்த வேலைக்கு ரூட் எடுக்கணும். அப்போ ரூட் எடுத்தீங்கன்னா 2 into root 100 by 9. இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 3 ஸ்கொயர் 10 ஸ்கொயர் வரும். ஸோ அப்போ 10 டிவைட் பை 3, அப்போ 2 into 10 20 divide by 3. So அப்போ நெட்டச்சு நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 2a 20 divide by 3.
குற்றச்சி நீளம் 2b. So அதே மாதிரி இருந்ததுன்னா பி ஸ்கொயருக்கு ஈக்குவலாக என்ன இருக்குது? 100 by 12. அப்போ 2 into root 100 by 12. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூட் 3. ஏன்னா வந்து 2 இன்ட்டு இதுக்கு 10க்கு ரூட் எடுக்கும்போது 10. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூக்கு ரூட் எடுத்தீங்கன்னா 4 இன்ட்டு 3. ஸோ அப்போ 3 அப்படியே ரூட் 3 அப்படியே இருக்கும். ஸோ 4க்கு ரூட் எடுக்கும்போது 2ன்னு வரும். அப்போ அந்த 2 இந்த 2 கேன்சல் ஆனதுனால 10 by root 3. So குற்றச்சி நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 10 by root 3. Next video வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்தின் சமன்பாடு கொடுத்துட்டு குவியங்கள் முனைகள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.